சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல்ல தென் மாவட்டங்கள் பத்தி ரொம்ப அதிகமா சமீபத்தில் விவாதங்கள் எழுந்திருக்கு. அதிலும் முக்கியமா அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்கட்சி குழப்பங்கள் தொடர்பாக அது அதிகம் பேசப்படுது. சமீபத்தில் மதுரையை ஒட்டிய பகுதிகளுக்கு வந்த edappadi palanisamy மதுரை விமான நிலையத்துக்கு muthuramalinga thevar பெயரை வைப்போம், அவருக்கு பாரத ரத்னா விருது தருவதற்கான முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூக மக்கள் எப்படி பார்க்குறீங்க? அங்க இருக்கிற அரசியல் சூழ்நிலை என்ன சார்?
அதாவது தேவர் பேர்ல விமானத்துக்கு பெயர் வைக்கிறோம்ன்றது நீண்ட நாள் கோரிக்கை. அது கடந்த காலம் தொடர்ந்து பேசப்பட்டு வருது. கடந்த காலத்திலிருந்து மக்கள் எதிர்பார்ப்போட இருக்காங்க. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய எடப்பாடியார் அறிவிச்சது வந்து பெரும்பான்மையான உறவுகளுக்கு அது ஒரு நல்ல ஒரு செய்தியாக தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் ஒரு வாழ்க்கையில வாழ்கின்ற காலத்துல விட வாழ்க்கைக்கும் பிறக்கும் கூட இன்னைக்கும் ஒரு சுதந்திர போராட்ட தலைவருடைய பெயரை இன்னைக்கு உலக அளவுல அதை பதிவு செய்யணுன்றதுக்காக இந்த போராட்டத்தை பல போராட்டம் நடத்திருக்காங்க. பல்வேறு தென் மாவட்டங்கள்ல பல்வேறு போராட்டங்கள் நடத்திருக்காங்க. இந்த போராட்டத்தினுடைய விளைவுல இன்னைக்கு அந்த பேர் வைக்கணும்ன்றதை வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துல உண்மையில நாங்க முதல்ல வரவேற்கிறோம். எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சு பண்றோம். ஏன்னா சாதிக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு சாதிக்கு அப்பாற்பட்டு அந்த தலைவரா வாழ்ந்தவர், சுதந்திர போராட்டத்துல வந்து சிடி ஆக்ட் இப்படி நிறைய தகவல்களை கொண்டவர், வாழ்நாள்ல பெரும்பான்மையான பகுதியை சிறையில கழித்தவர். அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இன்றைக்கு இருக்க அரசாங்கம் இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி செய்ய வேண்டியது, காலம் தாழ்த்தி பண்ணிருக்காங்க. இப்ப அறிவிப்பு வந்திருந்தா கூட பெரும்பான்மையான மக்கள் மத்தியில் என்னன்னா இதே மாதிரி கடந்த கால திமுக ஆட்சியில அறிவிச்சாங்க, ஆனா நடைமுறைப்படுத்தல. இப்பயும் அதை அறிவிச்சிருக்காங்க, நடைமுறைப்படுத்த மாட்டாங்கன்னு ஒரு 10% மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியான சூழ்நிலை இருக்கு. ஆனா இப்ப அவரு அறிவிச்சிருக்கிறது வந்து உறுதியா நாங்க நேற்றைக்கு கூட கேட்டதுக்கு உறுதியா ஆட்சி அமைந்தவுடன் அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவர் வார்த்தை உறுதிப்படுத்தப்படும் போது எங்களுக்கு இன்னும் கூடுதலான மகிழ்ச்சியாக இருக்கும்.
சார், முக்குலத்தோர் சமூகம் தென் மாவட்டங்களில் கணிசமாக இருக்கிறார்கள். அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு இந்த அரசியல் விவாதங்கள் எல்லாம் நிறைய நம்ம பேசி கேள்விப்படுறோம். எனக்கு என்னன்னா, அங்கே சமூக பின்புலம் எப்படி இருக்கு? இப்போ முக்குலத்தோர் சமூகம் அப்படின்னா அதில் என்னென்ன உட்பிரிவுகள் வரும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமாக வசிக்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
அது திருச்சியிலிருந்து எடுத்துக்கிட்டா திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், இந்த இந்த நாட்டோட எல்லை கடைசி வரைக்கும் இருக்கக்கூடியதுல முக்குலத்தோர் சமுதாயம் பாத்தீங்கன்னா கள்ளர், மறவர், அகமுடையார் இருக்காங்க. இதுல கள்ளர்களே நிறைய பிரிவு இருக்காங்க, மறவர்களே பிரிவு இருக்காங்க. அகமுடையார் இருந்தாலும் முக்குலத்தோர் பேர்ல வாழ்ந்துட்டு இருந்தா கூட இன்னைக்கு தேதி வரைக்கும் சமூக முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி வந்து பல்கா இருக்கிறதுல இந்த தென் மாவட்டம் மட்டும் கிடையாது. நீங்க டெல்டா மாவட்டத்திலும் பார்க்கலாம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர். அதே மாதிரி கொங்கு பெல்ட்டிலும் பார்க்கலாம், கோயம்புத்தூர், திருப்பூர். இப்படி தமிழகத்துல 38 மாவட்டத்துல பெரும்பான்மையான மாவட்டங்கள்ல வாழக்கூடிய இந்த மக்களுடைய வாக்கு வங்கியை தான் நிர்ணயம் பண்ற மாதிரி காலத்துல இருந்தது. ஆனா காலத்தின் ஓட்டத்துல பல்வேறு அமைப்புகளாகவும் ஒவ்வொரு பகுதியில இப்ப உதாரணத்துக்கு ஒவ்வொரு கட்சியிலும் அந்த கட்சியில பிரதிநிதியா கொடுக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோ பார்லிமெண்ட்டை கொடுத்துட்டா அவங்க அந்த சமூகத்துக்கு மக்கள் அதுல அங்கீகாரம் படக்கூடியவங்களா ஆக்கி விடுறாங்க. இப்ப உதாரணத்துக்கு திராவிட கட்சியா இருக்கட்டும், தேசிய கட்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
ஆனா இப்ப இருக்க நடைமுறையில ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு யூனிட்டி இப்ப இல்ல. ஏன்னா அன்னைக்கு இவ்வளவு சோசியல் மீடியாக்கள் இல்ல. இருந்தாலும் இன்னைக்கு தேதி வரைக்கும் இப்ப கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக சோசியல் மீடியாவில புதுமை வரக்கூடிய இளைஞர்கள்ட்ட இந்த ஒரு யூனிட்டி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் இல்லாம போனது காரணம் என்னன்னா, நீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதை எந்த விஷயத்தையும் இங்க அமல்படுத்தல. இப்ப ஒரு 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 செல்போன் கம்பெனியோ ஒரு கார் கம்பெனியோ பாத்தீங்கன்னா எல்லாமே சென்னை தலைநகர்லேயே பண்றாங்க. தென் மாவட்டங்களை பண்ணிட்டா இந்த வேலை வாய்ப்பு குறையும், வேலை வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை மாறும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லா பேருமே வந்து அவரோட தொழில், வாழ்வியல், பொருளாதாரம் போகும்போது இது நிலை மாறும். அதனால முக்குலத்தோர் அமைப்பு கொஞ்சம் சிதைவு ஒன்றுதான் இருக்கு. அது முன்னாடி இருந்த ஒரு யூனிட்டி இல்ல.
பொதுவா ஜெயலலிதாவுக்கு ஆதரவா முக்குலத்தோர் வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்களே சார், அது உண்மையா?
இல்ல, அது அது அந்த மாதிரி உருவாக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களும் அந்த காலத்துல இருந்துச்சு. அம்மையார் அவங்க இருக்கும்போது முக்குலத்தோருக்கான கட்சின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருக்க அமைச்சர்களோ, பாராளுமன்ற உறுப்பினர்களோ, சட்டமன்ற உறுப்பினர்களோ பெரும்பான்மையா இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டங்கள்ல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதுல உள்ள குளறுபடிகள் அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய செதஞ்சு 1 4 4 8 16 ஆகி செதஞ்சு நிக்கிறதுனால இப்ப இந்த யூனிட் பவருக்கான அந்த விஷயத்துல தெளிவான குழப்பத்துல மக்கள் இருக்காங்க.
அதிமுகல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு இருக்கு இல்லையா, ops, TTV dinakaran, sasikala இவங்க எல்லாம் அதிமுகவுக்கு வெளியே இருக்காங்க. இதை வந்து தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூகம் எப்படி பார்க்குது சார்?
என்னை பொறுத்தளவுக்கு இந்த இவங்க இபிஎஸ் இருக்கட்டும், ops இருக்கட்டும், அவர் sasikala அம்மையார் இருக்கட்டும், டிடிவி இருக்கட்டும், இவங்க முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இவங்க வந்து யூனிட் ஆகிறதுக்கான சூழ்நிலையில இவங்க இருக்கிற மாதிரி இருந்தா கூட ஒரு சிலர் இருக்கக்கூடாதுன்ற எண்ணப்பாடு அதிகமா இருக்கு. இப்ப இந்த கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க ஒண்ணு சேர்ந்துட்டா மீண்டும் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கும் போது இருந்த தேவர் சமுதாய கட்சி என்று மாறி இருப்போம் அப்படின்ற பின்புலத்திலே சில பாடுகள் இருக்கு. ஆனா இவங்க ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒண்ணு சேரணும்ன்றதுக்குள்ள ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள்ல தள்ளி நின்றே இந்த நிலைப்பாட்டை இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் ஒன்னா சேரணும்ன்ற ஆசைகள் எல்லோர்ட்டையும் இருக்கு. ஆனா அந்த ஆசையை தடுக்கிறதுக்கு இன்னைக்கு பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், மற்ற அமைப்புகள் சேர்ந்துட்டா நம்மளுக்கு பாதிப்பு வந்துடும், சேர்ந்துட்டா நம்மளுக்கு அரசியல் அங்கீகாரம் பெற முடியாது அப்படின்னு நிலைப்பாட்டுல நிறைய தனித்தனியா பண்ணும்போது அங்க அது உடஞ்ச கண்ணாடி மாதிரி இருக்காங்க, ஒட்ட வைக்க முடியல. அப்படியே ஒட்ட வச்சாலும் பல உருவங்களா தான் தெரியுது. அதனால ஒண்ணு சேரணும்ன்றது கொஞ்சம் கடினமான சூழ்நிலை இந்த நிலையில.
இல்லை சார், என்ன கேள்வினா, இபிஎஸ் அவர்கள் திட்டமிட்டு sasikala, தினகரன், டிடிவி இவங்களை எல்லாம் கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, அதனால அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம் edappadi palanisamy மேல ஒரு கோபத்துல இருக்காங்க, அவருக்கு வாக்களிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த விவாதங்கள்ல, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது உண்மையா?
இல்ல, அது சொல்றாங்க. இப்ப நான் என்ன, நீங்க சொல்ற கரெக்டான கேள்வி. இப்ப என்னன்னா, எடப்பாடியார் வந்து இப்ப பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அவர்கிட்ட பெரும்பான்மை இருக்குன்னு நினைக்கிறாங்களா, இல்ல சிறுபான்மை அவங்ககிட்ட பெரும்பான்மை இல்லைன்னு நினைக்கிறாங்களா? பெரும்பான்மை இல்லைன்னு சொல்றக்கூடிய பிரிஞ்சு போனவங்க, நீக்கப்பட்டவங்க எல்லாரும் யூனிட் ஆகி பெரும்பான்மையை நிரூபிக்க முடியல. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அதாவது எடப்பாடியார் அவர்கள் வந்து அவர் இருக்காரு, அவர்கிட்ட பெரும்பான்மை இல்ல, பல தோல்விகளை கண்டவர். சரி, அவர்கிட்ட இல்ல வெளியேறி நிக்கிறவங்க ஏன் வந்து யூனிட் ஆகல? யூனிட் ஆகிட்டா நீங்க பெரும்பான்மையானா உங்க வெற்றி வாய்ப்பு வந்துட்டா அவங்க வெற்றி வாய்ப்பு வர்றதை பார்த்துட்டு எல்லாரும் உங்ககிட்ட வருவாங்களே, அதை ஏன் செய்ய முடியாம இருக்காங்க? இப்ப இங்க இந்த செய்ய முடியாத சூழ்நிலைக்கு யார்? இப்ப sasikala வா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், இபிஎஸ் 3 முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் 3 முறை இருந்திருக்காரு. பாத்தீங்கன்னா சொந்த தொகுதியில தேனி பாராளுமன்றத்துல போடப்பட்ட போடி சட்டமன்ற தொகுதியில அவர் வெற்றி வாய்ப்பு என்பது குளறுபடியான நிலைப்பாட்டுல இருந்துச்சு. சொந்த தேனி பாராளுமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா அவர் மகன் தொடர்ந்து 40 எம்பி இருந்த நிலைப்பாட்டுல ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சாங்க அன்னைக்கு ஏடிஎம்கேல. அவர் பையன் தான் ஜெயிச்சவர். தொடர்ந்து அந்த தொகுதியில திரும்ப ஜெயிக்க முடியல. திரும்ப பாத்தீங்கன்னா இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல அவரு ஓபிஎஸ் சொந்த மாவட்டம், சொந்த ஒரு ஊர்ல தேனி நிக்காம ராமநாதபுரத்துல நிக்கிறார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்புன்றது அவருக்கு உறுதியா இருக்கின்றது இல்ல. இது ஒரு பக்கம். அதே போல டிடிவி அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவர் ஜெயிச்ச அந்த ஆர்கே நகர் தொகுதியில ஜெயிச்சுட்டு திரும்ப அந்த தொகுதியில விட்டுட்டு திரும்ப அவரை கண்டினியூ பண்ண முடியல, முடியல. வராரு, அங்க தோல்வி அடைகிறாரு. திரும்ப பார்லிமெண்ட் தேனிக்கு வராரு, அங்க தோல்வி அடைகிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க தெளிவான குழப்பத்தில் இருக்காங்க. இவங்க அரசியல் கட்டமைப்புக்குள்ள எடப்பாடி வந்து சரியில்லை, இல்ல அவரு மக்களுக்கு எதிராக இருக்காங்கன்னா நீங்க ஏன் ஒண்ணு சேர்ந்து செயல்படுத்த முடியல? அப்ப இங்க யார் தடுக்கிறாங்களா, இதுல என்ன காரணத்துக்காக இல்லாம இருக்குன்ற கேள்வி கேட்கும்போது அவர் அரசியல் கட்டமைப்புல அரசியல் சித்தாந்தத்துல எடப்பாடியார் கரெக்டா இருக்குன்ற சில எண்ணத்தை மக்கள் வச்சு அவர் பெருமை, அவங்க மக்கள் எல்லாம் அரசியல்வாதிகள், குறிப்பா சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் அவங்ககிட்ட இருக்கிறாங்க. இதுதான் அவங்க யதார்த்தமான பேச்சு நிலைப்பாடு. அதுதான்
இல்ல அந்த கோபம் இருக்கா சார்? முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில edappadi palanisamy மேல கோபம் இருக்கா?
உறுதியா இருக்கு.
அந்த கோபம்
ஏன்னா 10.5% இடஒதுக்கீடுகளை வந்து அவர் பண்ண விஷயத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு, குறிப்பா வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுக்கணும்ன்றது நாங்க அப்பயே நாங்க கோரிக்கை வச்சோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா மக்களுக்கும் கொடுங்க, ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு கொடுக்க கால சூழ்நிலை இல்லைன்னு சொன்னா, ஆனா அது கொடுக்கப்பட்டாங்க. அதுல ஒரு கோபம் இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி அதே போல நீங்க sasikala வை புறக்கணிச்சாங்கன்னா அது அவங்க உட்கட்சி விவகாரம் மாறாங்க. ஏன்னா இப்ப sasikala அம்மையாரோ டிடிவியோ ஓபிஎஸ் சமூக ரீதியா வந்து அரசியல் பண்ண முடியாதுல, அது உட்கட்சி விவகாரத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்ப இன்னைக்கு தேதி வரைக்கும் தேனி பாராளுமன்றத்துல டிடிவி அண்ணன் நின்று பேசும்போது கள்ளர் சமுதாய மக்கள் இங்க அதிகமா இருக்கான்னு அவர் சொன்ன வார்த்தை தான் அவருக்கு தோல்வி காரணமாயிருச்சு. ஏன்னா நான் தேனி பாராளுமன்ற தொகுதியில சுயேட்சை வேட்பாளர் இருந்தேன். அப்ப அவர் ஒரு பிரச்சாரம் பண்ணும்போது நானும் கள்ளர் தான் அப்படின்னு சொல்லி டிடிவி அனௌன்ஸ் பண்றாரு. அந்த வார்த்தை சொன்னனே அங்க இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்காரங்க, அப்ப தங்கத்தமிழ் செல்வே யாரு, நம்மாளு தானே, அப்படின்னு நினைச்சு அவர் தஞ்சாவூர் கலரு, இவர் பிரமலை கலர்னு சொல்லி இவங்களுடைய அந்த சமூக ரீதியான பிரச்சாரமே அவருக்கு தோல்வி அடையிறதுக்கு, ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாயிருச்சு. அதனால வந்து எடப்பாடியார் மேல முக்குலத்தோர் அமைப்புல ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, அந்த கோபம் இருக்கு. ஆனா அந்த கோபத்தை மாற்றுறதுக்கான சூழ்நிலையை மாத்திட்டார். தென் மாவட்டத்துக்குள்ள வரவே முடியாதுன்னு சொன்னாங்க. பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மக்களும் வரவேற்கிற மாதிரியே போய் வர்ற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிட்டார். அதனால இருந்துச்சு, இருக்கு.
இப்போ TTV dinakaran, sasikala, ops இந்த 3 தலைவர்கள்ல யாரை வந்து மக்கள், முக்குலத்தோர் சமூக மக்கள் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த தலைவராக பார்க்குறாங்க? யாருக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கு சார் அங்க?
3 பேர்ல பாத்தீங்கன்னா 3 முறை முதலமைச்சரா இருந்தவர் ops அண்ணே, பார்லிமெண்ட் ஏற்கனவே தேனி மாவட்டத்துல இருந்தவர். அது மட்டும் இல்லாம sasikala அம்மையார் அவர்கள் வந்து அவங்க கூடயே இருந்தவங்க. 3 பேருமே வலிமையானவங்க, வளமானவங்க, பொருளாதாரத்திலயோ இல்ல அவங்களுடைய பேர் புகழ் இதுலயோ இருக்கவங்க. ஆனா இவங்களுக்குள்ளே இப்ப பாருங்க பிரிவினை பாருங்க இருக்கு. அது இதெல்லாம் வந்து பேசப்படுது. டிடிவி அண்ணே ஒரு அமைப்புல இருக்காரு, திவாகரன் வந்து ஒரு அமைப்புல இருந்து இப்பதான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, sasikala அம்மா அவங்க ஒரு இதுல இருக்காங்க. இப்ப இந்த நிலைப்பாட்டுல முக்குலத்தோர் ஏற்றுக்கொள்றது என்னன்னா, இவங்க கள்ளர் மறவர் அகமுடையார்னு கூட எதிர்பார்க்காம முக்குலத்தோர்ன்ற கணக்குல இருக்காங்க. இப்ப டிடிவி அண்ணே கள்ளர்ன்னு சொல்லி இல்லாம, அதே மாதிரி ops மறவர்னு சொல்லாம எல்லாம் ஒரே அணியில தான் இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஆனா இவங்களுக்குள்ள ஒரு அரசியல் ஒரு புரட்சியோ அரசியலுடைய ஒரு இந்த இனக்குழுக்களோட ஒரு எழுச்சியை பண்ற மாதிரி ஒரு விஷயம் இல்லையே. இப்ப அண்ணன் ops அண்ணே கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்தணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தார், அறிவிச்சிருந்தாரு. அந்த மாநாடை நடத்த முடியாம ரத்து பண்ணிட்டார். அது என்ன காரணம்ன்றது தெரியல. பட் ஒரு ஒரு முதலமைச்சரா இருந்தவர் ஒரு மாநாடு அனௌன்ஸ் பண்ணிட்டு அதை அறிவிச்சு அதை நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கும் போது இதெல்லாம் வந்து சமூகத்துல பேசப்படுது. என்னடா இவ்வளவு 3 முதலமைச்சரா இருந்தவர் ஒரு அங்கீகாரம் கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு பேச்சு. ஏன் 3 முறை முதலமைச்சரா இருந்தா ops அண்ணன் ஏன் ஏர்போர்ட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கான விஷயத்த முக்கியத்துவம் கொடுக்கல? ஏன் அதே மாதிரி 10.5% அவரும் கூட தானே இருந்தாரு. அப்ப அந்த முக்குலத்தோர்ல ஒரு சில பெர்சன்டேஜ் இருக்கவங்க ops மேலேயும் கோபத்தில் இருக்காங்க. அதனால 3 பேர்களும் ஒருங்கிணைந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா மாத்துறதுக்கான நிலைப்பாடு தான். அது யாரும் லீடு பண்ண முடியும். ஏன்னா இப்ப sengottaiyan வந்திருக்காருன்னா அதுலயே ஒரு குளறுபடி நடக்குது. sengottaiyan முதலமைச்சர் வேட்பாளர் வச்சுட்டா பொதுச் செயலாளர் யாரு? அப்ப அங்க ஒரு குளறுபடியான நிலைப்பாடு இருக்கு. அதனால 3 பேர்ல வந்து முக்குலத்தோர்ல sasikala அம்மையாரை வந்து முன்னிலைப்படுத்தி பண்றதா சொல்லி பேசுறாங்க. அதை கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டயத்துல வந்து ஆர்கே நகர் தொகுதியில அவங்கள ரொம்ப புறக்கணிச்சாங்க, அம்மையாருக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னு. பாத்தீங்கன்னா அடுத்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடக்கும்போது 2ஆம் முறை தொப்பி சின்னத்துல அவர் டிடி அவர் வரவேற்பு வந்துச்சு. இங்க வந்து என்னன்னா மாற்றம் ஒன்றதே மாற்றம் இல்லாதது உண்மை. மக்கள்கிட்ட திரும்ப திரும்ப சந்திக்கும் போது அவங்கள நம்முடைய விஷயங்களை சொல்லும் போது அது ஏற்றுக்கொள்ள பக்குவம் வந்துடும். அதுல வந்து தொடர்ச்சியா செய்யறவங்களுக்கு கிடைக்கும். முக்குலத்தோர் அமைப்புல அந்த 3 பேர்ல சசிகலாவா அவங்களான்றது அவங்க முடிவு பண்ணணும், மக்களும் தான் முடிவு பண்ணணும்.
இன்னைக்கு தேதிக்கு இப்போ எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒப்பிட்டு பார்ப்போமே. ஒரு பக்கம் திமுக, அதிமுக, நாம் தமிழர், தாவேகான்னு 4 முனை போட்டி இருக்கு. பிஜேபியும் அதில் இருக்காங்க. இத்தனை கட்சிகளில் நீங்கள் களத்தில் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் அதிகமாக மக்களை போய் சந்திப்பீங்க. எந்த கட்சிக்கு அல்லது எந்த தலைவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு?
இப்ப அப்படி பாத்தீங்கன்னா இந்த நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில 1000 ஓட்டு, 500 ஓட்டு, 300 ஓட்டு, 200 ஓட்டு வித்தியாசத்துலதான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட போறாங்க. ஏன்னா விஜய் ஒரு பக்கம் இருக்காரு, அண்ணன் சீமான் ஒரு பக்கம் இருக்காங்க, இது போக ஏடிஎம்கே, டிஎம்கே, இது போக இன்னும் மற்ற கட்சிகள் இருக்க போகுது. இப்ப வந்து பிரச்சாரம் என்பது இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு முன்னாடியே ஓடி இருக்கு. வெகுஜனமா பார்க்கும்போது பார்த்தா எல்லாரும் ஓட்டும் பிரிச்சுதான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு குறைஞ்ச 10,000 ஓட்டு வச்சிருக்காரு. நாங்க இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவில கடந்த முறை சட்டமன்ற தேர்தல 4477 ஓட்டுல தான் ஐயப்பன் என்பவர் 8 லட்சத்திலிருந்து ஜெயிச்சார். 4000 கடந்த முறையே. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 477 ஓட்டுல தான் வெற்றி வாய்ப்பே இருக்கும். அதிகப்படியான வாட்டு ஏன்னா விஜயோ மற்றவர்களோ ஓட்டு பிரிவு அதிகமா கூடும். அந்த நிலையில பார்க்கும்போது யாரு வந்து இப்ப மெஜாரிட்டியா இருக்காங்க, மக்கள் செல்வாக்கா இருக்காங்கன்ற மாதிரி சொல்றதுன்னா இப்ப வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இப்ப எடப்பாடி அவர்கள் தான் பிரச்சாரம் அதிகமா போய்க்கிருக்காரு. இப்ப நீங்க சோசியல் மீடியாவில, ஊடகத்திலேயோ தொலைக்காட்சியிலே பார்க்கும்போது அவர் தான் போய்க்கிருக்காரு. ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் முன்கூட்டி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. அதோட ஒரு ஏதோ தொலைக்காட்சியிலே இதுல பேட்டி எடுத்தாங்க, நீங்க என்ன இப்பயே பிரச்சாரத்துக்கான சூடு பிடிக்கிற சூழ்நிலை உருவாக்கிட்டீங்க அப்படின்னு. இல்ல அடுத்த 3 மாதங்கள் வந்து மழைக்காலம் ஆயிரும், அப்ப நான் வந்து பண்ண முடியாது, அதற்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் பிரச்சாரம் பண்ணிட்டா ரெண்டாவது ரவுண்டு மக்களை சந்திக்க முடியாது. அப்ப இந்த இப்ப அளவுக்கு அரசியல் பிரச்சாரம்ன்றது அவர் மட்டும்தான் இருக்கு. ஆனா அதை வந்து நம்ம உறுதியா சொல்ல முடியாது. மக்கள் செல்வாக்குன்றது இந்த விட பறந்து இருக்கு, பிரிஞ்சு கிடக்கு. அது மக்கள் மனசுல ஒருங்கிணைத்து போடக்கூடிய ஓட்டு வயசுலதான் சொல்ல முடியும். நான் சொன்னதான் அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும். ஆனா அதிகமான இடங்களை வந்து கம்மியான 100, 200, ஏன் சொல்ல போனா 1000 ஓட்டுக்குள்ள கூட நம்ம வெற்றி வாய்ப்பு நிர்ணயிக்கிற சூழ்நிலை தான் இந்த வட்டம் அமையும்.
இப்போ மதுரையில விஜய் மாநாடு நடத்தியிருக்காரு இல்லையா? விஜய் மாநாட்டுக்கு பிறகு அங்க எப்படி இருக்கு? விஜய்க்கான செல்வாக்கு எப்படி இருக்கு சார்? மதுரையை ஒட்டி முக்குலத்தோர் சமூக மத்தியில எப்படி இருக்கு?
விஜய் மாநாடு என்பது வந்து அது ரசிகர் மாநாடு. ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் விஜய் வந்து இன்னும் அரசியல் பக்குவப்படணும். அதாவது ஒரு 18 வருஷம் கழிச்சு ஒரு தம்பதியர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அப்ப அது அழகா இருக்கும், ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த பிறந்த குழந்தைய அடுத்த நாளே போய் கல்லூரியில சேர்க்க முடியாது. அது மாதிரிதான் நல்ல கூட்டம் வர்ற மாதிரி ஒரு ரசிகர் மன்றத்தை வச்சிருக்காரு, ரசிகர் இணைப்பு வச்சிருக்காரு. ஆனா உடனடியா வந்து அரசியல் அங்கீகாரம் பெற முடியாது. அது ஒரு மக்கள் அது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறது. நீங்க என்ன வேணா நினைச்சுங்க, இன்னும் 2-3 கூட்டங்கள் போடும்போது ரசிகரோட எண்ணிக்கை கூட குறையலாம். ஏன்னா ரசிகரா பார்க்கக்கூடிய வரக்கூடிய எண்ணிக்கை கூடுதலா இருக்கும். அந்த மாதிரிதான். அதனால வந்து விஜய் வந்து இன்னும் ஒரு 10-12 வருடங்கள் பல பிரச்சனைகள் போராட்டம். ஏன்னா இப்ப கூட அவருக்கு திருச்சியில அவர் பேசுறதுக்கு அவர் கூட்டத்துக்கு அனுமதி ரத்து தொடர்ந்து மறுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்த எதிர்ப்புகள்லாம் சந்திக்கணும். அதுக்கு சகிப்புத்தன்மை வேணும், பொறுமை வேணும், பொறுப்பு வேணும். அதெல்லாம் சந்திச்சு ஒரு பண்பட்ட நிலைப்பாடு, ஒரு பக்குவப்பட்ட நிலை வரும்போது கண்டிப்பா அரசியல் அங்கீகாரத்துக்கு பிறகான சூழ்நிலை இருக்கும். ஆனா எடுத்த எடுப்புல அவர் பிரம்மாண்டம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. என்ன ஒரு வாய்ப்பு, இந்த வட்டம் ஒரு ட்ரையல், ஒரு எக்ஸாம் மாதிரி வச்சுங்க, எவ்வளவு அவருடைய அந்த கூட்டத்தோட வெளிப்பாடுல எவ்வளவு வாங்கணும்னு பண்ண முடியும். பட் முக்குலத்தோர்ல அப்படிலாம் வந்து விஜய்க்கு போய் பண்ற மாதிரி எல்லாம் எனக்கு என்னமோ தெரியல. முக்குலத்தோர்ல அப்படி இல்லை. அப்படி முக்குலத்தோர்கள் போய் அதிகமா விஜய் அமைப்புல இருக்காங்கன்ற மாதிரி தெரியல, அவ்வளவுலாம் இல்ல.
இப்போ மதுரை மாநாட்டில் பெரிய அளவுக்கு கூட்டம் வந்துருந்துச்சு சார்.
இல்ல கூட்டம் அதான். இந்த கூட்டம் என்பது நாங்க இல்ல, மதுரையில நீங்க பாத்தீங்கன்னா மதுரை லோக்கல்ல இருக்கக்கூடிய நிறைய ஸ்டேஷன் போலி காவல்துறையோட ரிப்போர்ட் என்னன்னா லோக்கல்ல இருந்து நிறைய பேர் அந்த மாநாடுகளுக்கு போகல. அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல இருந்து அதிகபட்சமா போகலன்ற ஒரு தகவல் சொல்றாங்க. அது வெளி மாவட்டத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா வெளி மாவட்டத்துல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அது உண்மைதான். அது ரசிகர் கூட்டம். அதாவது ரசிகர் கூட்டம் இது என்னன்னா பக்குவப்பட்டமான ஒரு நிலைப்பாட்டோட மாநாடாக அது பக்குவப்பட்டவங்களுக்கு தெரியல. பக்குவப்பட்டவங்க பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க, ஏதோ ஒரு ரிசல்ட் நல்லா பேசுவாங்க, நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அந்த நிலைப்பாட்டுல அந்த மாநாட்டோட தன்மையில இல்ல. ரசிகரை பார்க்க வந்திருக்காங்க. அவரு இன்னும் கொஞ்சம் கூட கூட இன்னும் பயிற்சி எடுக்கணும். அது யாரா இருந்தாலும் உண்மைதானே. நிறைய பயிற்சி எடுத்து நிறைய அடிபட்டு படி வந்தா மட்டும்தான் அங்கீகாரம் பெற முடியும். ஆனா கூட்டம் வந்துச்சு, அதெல்லாம் கூட்டம் சும்மா சொல்லக்கூடாது, நல்ல கூட்டம். அந்த கூட்டத்துல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் காலங்கள் ஆகும்.
முக்குலத்தோர் சமூக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன சார்? யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு ஒரு சில கோரிக்கைகள் வச்சிருப்பீங்க இல்லையா? என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க?
இப்ப முக்குலத்தோர்ல வந்து நீ நல்ல விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல வந்து இடஒதுக்கீடு பத்தி இந்த மக்கள் அறியாம இருந்தாங்க. இப்ப கடந்த காலங்கள்ல இந்த இடஒதுக்கீடு தெரியாம இருந்தாங்க. அன்னைக்கு இன்னைக்கு இடஒதுக்கீடு பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இடஒதுக்கீடு பத்தி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதே போல பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுன்னு வந்து பாத்தீங்கன்னா டிஎன்டின்னு ஒரு மேட்டர் ரொம்ப நாளா ஓடிக்கு 2013 இருந்து டிஎன்டி. இந்த டிஎன்டி மக்கள் வந்து 68 சமுதாயம், இதுல முக்குலத்தோர் சமுதாயத்துல இருக்காங்க. இதுல முக்குலத்தோர் சமுதாயத்தை யாருன்னா அதாவது பிரமலை கலர், கூத்தப்ப கலர், சூரி கலர், பெரிய சூரி கலர், கந்தர் கொட்டை கலர், இந்த 5 கலர்களும் ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர்களும் செம்மநாட்டு மறவர்கள், இந்த 2 மறவர்களுக்கு பிரிவுகளுக்கும் இந்த 5 கலர்களுக்கு இதுல இருக்கு. இந்த டிஎன்டி மஸ்ட் கட்டாயமா வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த இடஒதுக்கீடு மாதிரி இன்னும் பாத்தீங்கன்னா இப்ப கடந்த காலங்கள்ல ஒரு 35 வருடங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த SC ST act PCR கேஸ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பொய்யான போலி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதுல ஏகப்பட்ட இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வயசாங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இப்ப கூட பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மற்ற மாவட்டங்கள்ல இந்த SC ST ஆக்ட்ல பொய்யா வழக்குகள் பதிவு செய்யப்படுவதை கண்டித்து போராட்டம் நடக்குது. அதனால டிஎன்டி எங்களுக்கு கண்டிப்பா வேணும். அதே போல இந்த இடஒதுக்கீடுக்கான விஷயங்கள்ல இப்ப பிசி எம்பிஸ்ல இருக்கக்கூடிய கள்ளர்களோ அகமுடையார்களோ அவங்களும் எம்பிஸ்ல வேணும்னு சொல்லி நம்ம என்னெல்லாம் போராடுறாங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அதே போல இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துல இந்த நாட்டுல இந்த நாட்டுக்கு உரிமைக்காக குரல் கொடுத்து உடமை உயிரை இழந்த இந்த மக்களுடைய முக்கிய தலைவர்களுடைய வரலாறுகள்ல பாடப்புத்தகங்களை சேர்க்கப்படணும். குறிப்பா மத்திய அரசு பாடப்புத்தகத்துல சேர்க்கப்படணும். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பெருங்காமநல்லூர் கூடிய பெருங்காமநல்லூர் அங்க அந்த பெருங்காமநல்லூர் சிடி ஆக்ட் கைரேகை சட்டத்தை எடுத்து உயிர் தியாகம் செய்தா பெருங்காமநல்லூர் வீரத்தியார் வரலாற்றை மத்திய அரசு பாடத்திட்டத்துல சேர்க்கணும். இந்த சிடி ஆக்ட்ல அதிகமா கொடுமையா கடுமையா பாதிக்கப்பட்டது பிரமலை கள்ளர் மக்கள். அவங்களுடைய பாதிக்கப்பட்ட பகுதிகளான அதே போல பாத்தீங்கன்னா அந்த கீழக்குயில இன்னைக்கு அந்த அவங்க பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட கோர்ட்டு, அந்த நீதிமன்றங்கள், அது போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அதே மாதிரி சிந்துப்பட்டியில அவங்களை அடைத்து வைக்கப்பட்ட காவல் நிலையம் இருக்கு. அதே மாதிரி தும்பக்குண்டுல பாத்தீங்கன்னா அந்த தும்பக்குண்டு பகுதியில அங்கதான் நாட்டுக்கூட்டம் போட்டு அந்த பெருங்காமநல்லூர் போருக்கு முன்னாடி நாட்டுக்கூட்டம் போட்டு பேசிருக்காங்க. அதே மாதிரி பூசலப்புறத்துல அந்த காவல் நிலையம். இதெல்லாம் சுற்றுலாத்தலமாக்கப்படணும், நினைவு சின்னமாக்கப்படணும். இதை மத்திய அரசு பாடத்திட்டத்துல சேர்க்கணும். இதே போல தென் மாவட்டங்களும் மறவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய வரலாறுகளையும் அந்த நினைவு சின்னங்களை ஆக்கப்படணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு ஒண்ணு. அதே போல இந்த மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்கிறது மாதிரி, மதுரையில பெயர் வைக்கிற மாதிரி, அதே மாதிரி இந்த பகுதியில சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, சபாநாயகராக, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக ஒரே நேரத்துல வெற்றி பெற்று வாய்ப்பட்ட உசிலம்பட்டி சேர்ந்த பாப்பாவட்டியை சேர்ந்த மூக்கையாத்தேவர் அவர்களுக்கு சென்னையில சிலை வைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை சொல்லிருக்காங்க. அதே வேளை தேவருடைய வரலாற்று பாடத்தை வந்து மத்திய அரசு பாடப்பட்டத்துல தேக்கணும். ஏன்னா வரலாறு என்பது அடுத்த தலைமுறை கொண்டு போறது. அதனால இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்பு, தொழில்ல இந்த மக்கள் வேணும்ன்ற எழுச்சியான இளைஞர்கிட்ட இன்னைக்கு சோசியல் மீடியா மூலமாக பரவி இருக்கு. அதனால இது வேணும், இது இருந்தா தான் அடுத்த தலைமுறை பாதுகாக்க முடியும்ன்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால எந்த ஆட்சி வந்தாலும் எங்களுக்கு ரைட்ஸ் முழுமையா கிடைக்கணுன்றதுல அதுல நிறைய இளைஞர்கள் போனாங்களோ அதுலதான் முழுமையா போராடி இருக்கோம், முழு நேரமா போராடி இருக்கோம். அடுத்த தலைமுறைக்கு மட்டும் கிடையாது. அதே போல சாதி சண்டைகள் தென் மாவட்டத்துல அதிகமா நடக்கிறது காரணம் என்னன்னா வேலை வாய்ப்பு இல்லாதனாலதான். அந்த வேலை வாய்ப்பு இல்லாத சூழ்நிலைக்கு அவங்க தொழிலோ படிப்புக்கேற்ற ஊதியமோ அந்த மாதிரி கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டா அது வராது. அதனால எங்களுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் முழுமையா கொடுக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் எழுச்சியாகி தெளிச்சியாகி தேர்ச்சியாகி இருக்காங்க இந்த சமூக மக்கள். எந்த அரசியல் அமைப்பு வந்தாலும் இந்த மக்கள் பெரும்பான்மையா இந்த மண்ணின் மைந்தர்களா வாழக்கூடிய இந்த முக்குலத்தோர் சமுதாயங்களுக்கு இந்த அரசாங்கங்கள் வந்து எல்லா விதமான வரிகளையும் எல்லாருக்கும் வாங்குற மாதிரி வரிகளை வாங்குறாங்க. இந்த மண்ணின் மைந்தர்களா வாழ்றாங்க, இவங்க இந்த நாட்டோட பிரஜையா இருக்காங்க. ஆனா இந்த சமூகத்திற்கு ஒரு கண்ணுல பானு ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிற மாதிரி இந்த மக்கள், இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து போன திராவிட கட்சி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், தேசிய கட்சி அரசியல்வாதிகள், நீங்க என்ன செய்றீங்கன்னா ஓட்டு கேட்டு வரும்போது மட்டும் எங்களை உறவை சொல்லி கேட்கறீங்க, உரிமையா கேட்கறீங்க, உளமாற கேட்கறீங்க, உணர்வோட கேட்கறீங்க. ஆனா எங்களோட அடிப்படை விஷயத்தை கேட்கும் போது நாங்க ஜாதி ரீதியா செய்ய மாட்டோம்னு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறது இது வந்து சட்டப்படி தப்பு. நான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன், நான் உங்க ஓட்டு போட எங்க கடமை செஞ்சிருக்கோம், உங்களை மக்கள் பிரியை தேர்ந்தெடுத்திருக்கோம். எங்க கோரிக்கை கேட்கறது கூட நீங்க நாதியத்தை சமுதாயமா மாத்துறது எங்களுக்கு வருத்தத்தை அளிக்கிறது. நீங்க எங்க சமுதாயத்தோட ஓட்டுல வாங்குறதுக்கு சாதியை சொல்லி வர்ற நீங்க அந்த சாதியிலிருந்து ஒரு கோரிக்கை வைக்கிறது இது வரைக்கும் யாரும் கேட்கறதில்ல. கடந்த 4.5 வருடமா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடியவங்களை குறிப்பா சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அமைச்சரை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்டே தரமாட்டேன்றார். அப்பாயின்மெண்டே கொடுக்கல. மாவட்ட செயலர் சந்திக்க முடியல, மதுரையில இருக்க 2 அமைச்சரை சந்திக்க முடியல. நாங்க வாழக்கூடிய உசிலம்பட்டி பகுதியில் 58 கால்வாய்க்கு தண்ணி திறந்தே விட முடியல. கால்வாய் பல கோடி ரூபாய் கட்டி தண்ணி திறக்க முடியல. விவசாயம் பாதிக்கப்பட்டு கிடக்கு, கால்நடை பாதிக்கப்பட்டு, குடிநீர் பாதிக்கப்பட்டு, நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மக்கள் உழைச்சி கூலி வேலை பார்த்து, மூட்டை தூக்கி, லோடு மண் வேலை பார்த்து, 100 நாள் வேலை பார்த்து கூட அந்த காசை வரி பணமா கட்டி எங்க கட்டின வரி பணத்துல எங்க உரிமையை கேட்கறதுக்கு உங்களை மக்கள் பிரிவை தேர்ந்தெடுத்திருக்கு, அதுக்கான செலவை நாங்க வரி பணத்தை கட்டி எங்க கோரிக்கையை கேட்காம இருக்கிறது மிகப்பெரிய வருத்தம். இந்த வருத்தத்துல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய பிரதிநிதி வரக்கூடியவங்க இதை கேட்டுட்டு இந்த மக்களுடைய கோரிக்கை கேளுங்க. சட்டத்துல இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னா நாங்க கேட்கல. சட்டப்படி நியாயப்படி எங்களுடைய நியாயமான கோரிக்கை கேட்காம இருக்கிறது வருத்தம். அதனால வருகின்ற தேர்தலில் இதெல்லாம் எங்களுக்கு எதிரொலிப்பா ஒலிக்கும், பிரச்சாரமா பண்ணுவோம். அடிப்படை உரிமைகளை பெறுவது மட்டுமே நம்முடைய வாழ்வியலை நடைமுறைப்படுத்தும் என்பதுல நாங்க தீவிரமா இருக்கோம்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.